வணக்கம், நான் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கு என்ன புத்தகம் தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு யானை குட்டி பிடிக்குமா? அப்போ இன்னைக்கு யானைக்குட்டி புத்தகம் தான். அரிசி தின்னும் யானையும் கிளி குஞ்சும், இதுதான் இன்னைக்கான புத்தகம். இந்த புத்தகத்தை மலையாளத்துல வசுதேவ் நந்தன் சர்மா எழுதியிருக்காங்க. அவர் உங்களை மாதிரியான ஒரு குட்டி பையன் தான். ஒரு குட்டி பையன் எழுதின புத்தகத்தை மருத்துவர் புகழேந்தி தமிழ் அழகா நமக்காக மொழிபெயர்த்து கொடுத்துருக்காரு. இதுவும் அழகா படங்களோட யானையை பத்தின கதை. உங்களை மாதிரியே குறும்பு செய்யற ஒரு குட்டி யானை. அந்த குட்டி யானையும் அதோட தம்பி கோபு யானையும் அதோட ஃப்ரெண்ட்ஸ் யார் தெரியுமா? கிளி குஞ்சு, குரங்கு எல்லாம் சேர்ந்து காட்டுல பயங்கர ரவுஸ் பண்றாங்க. பண்ணிட்டு சும்மா இல்ல, ஊருக்குள்ளாரையும் வந்துடுறாங்க. ஊர்ல வந்து இந்த ஊருக்குள்ள வந்ததும் இந்த குட்டி யானை குட்டி என்ன தெரியுமா பண்ண ஆரம்பிக்குது? அரிசி சாப்பிட்டு பழகிடுச்சு. அரிசிக்காக டெய்லியும் அது ஊருக்குள்ள வந்து என்னென்ன பண்ணுது, அதுக்கப்புறம் அதுக்கு என்ன ஆச்சு, அம்மா போக வேண்டான்னு சொல்றாங்க, ஆனாலும் போகுது, என்ன நடந்தது, இது எல்லாம் இந்த புத்தகத்துல சுவாரஸ்யமா இருக்கு. சரியா? யானை குட்டி பிடிக்குங்கிறவங்க இந்த புத்தகத்தை கண்டிப்பா வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.